ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான், ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத வாங்க பார்க்கலாம். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பத்தாவது மாதமான அக்டோபர் மாதமானது நடந்துட்டுருக்கு. அதே போல் தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான புரட்டாசி மாதம் நடந்துட்டுருக்கு. இதில் மிக மிக எச்சரிக்கையான ஒரு நாளானது வரப்போகுது. அது என்னைக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? அக்டோபருடைய ஆறாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து புரட்டாசியுடைய இருபதாம் நாள், கிழமை அன்னைக்கு திங்கக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ பௌர்ணமி உங்களுக்கு சாதாரணமாக இருக்குமா இல்லை பயங்கரமாக இருக்குமா அப்படிங்கிறது எல்லாமே உங்கள் பலன்கள் மூலியமாக தான் நீங்கள் தெரிஞ்சு பலனடைய முடியும். அதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமியை பற்றி கொஞ்சம் விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். இந்த பௌர்ணமி ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய சில பரிகாரங்கள் இருக்குது. அதை நீங்கள் செய்யறதுனால உங்களோட தலையெழுத்து மாறும். ஸோ என்ன தலையெழுத்து மாறுவதற்கு பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமேட்டு உங்கள் ராசிக்கான பலனை அதிரடியாக பார்க்கலாம். ஸோ இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்போ தான் இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு பண்டிக்கும். ஆக்சுவலி மன அமைதியை பெறுவதற்கான பௌர்ணமி வழிபாடு. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் டென்ஷன் தான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருக்குது. டென்ஷனாக இருக்கக்கூடிய வாழ்க்கையில் மன அமைதியை பெறுவதற்கு பௌர்ணமி வழிபாடு இப்படி செய்யுங்க. வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். மனதில் அமைதியும் நிம்மதியும் இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில் வெற்றி நம்மளை தேடி வரும். அமைதி கொள்ளாமல் ஒரு நிலையில் இல்லாமல் இருக்கக்கூடிய மனது அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். இப்படி அலைப்பாயக்கூடிய உங்கள் மனதை சாந்தப்படுத்துவதற்கு பௌர்ணமி நாளில் சந்திர பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். சந்திர பகவான் என மன அமைதிக்கு வழிவகுத்து கொடுப்பவர். இவருடைய பாதங்களை பற்றி எப்படி வழிபடுவது எனக்கூடிய ஆன்மீக சார்ந்த ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதை தெரிந்து கொள்ள போகிறீங்க.
மனம் சாந்த பெற எதையும் சிந்திக்காம நேர்வழியில் நடப்பதற்கு சந்திர பகவானுடைய அருள் உங்கள் ராசிக்கு தேவை. ஜாதகத்தில் சந்திர தோசை இருக்கக்கூடியவங்களுக்கு மன அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். எது சரி எது தவறு என்று புரியாமல் தோன்றுபவை எல்லாம் நல்லவை என்று நினைத்து செய்து கொண்டிருப்போம். இதெல்லாம் வந்து மாற பௌர்ணமி வழிபாடு செய்தீங்கன்னா சிறந்த பலன் கிடைக்க பேருதவி உங்களுக்கு கிடைக்கும். சரி, சந்திர பகவான் மன அமைதிக்கு காரித்துவம் கொண்டிருக்கிறார்ல, மனதை சாந்தப்படுத்துறாருல, நிலைப்படுத்துறாருல, இந்த சந்திர பகவானை வழிபாடு நாம செய்யணும். சந்திர பகவானுக்கு மிகவும் பிடித்த நிறம் வெள்ளை. வெள்ளை நிற பொருட்கள் கொண்டு சந்திர பகவானை இந்த நாளில் அர்ச்சனை செய்தால் மனதளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து மிகப்பெரிய மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அதுதான் எப்படிங்கிறத சொல்ல போகிறேன். பௌர்ணமி நாளன்னைக்கு மாலை வேளையில் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். ஒரு தாம்பழத்தட்டை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் சந்திரனுக்குரிய பச்சரிசி போட்டு பரப்பிக்கொள்ளுங்க. அதன் மீது மூன்று மஞ்சள் கிழங்குகளை வைத்து அதற்கு குங்கும பொட்டு வைங்க. ஒரு ரூபாய் ஐந்து ரூபாய் நாணயம் அல்லது வெள்ளி நாணயம் இருந்தால் அவற்றை அரிசியின் மீது வைத்து கொள்ளுங்க. பின்னர் வீட்டில் விளக்கேற்றி வைத்துவிட்டு பூஜைகள் வந்து முடிங்க. அதாவது வீட்டில் நார்மலாக காமாட்சம்மன் விளக்கு இருக்குல்ல, அந்த காமாட்சம்மன் விளக்குக்கெல்லாம் வந்து பொட்டெல்லாம் வைத்து விளக்கேற்றி வைத்துருங்க. ஸோ பூஜைகள்லாம் முடித்த பின்னர் அந்த தட்டை கொண்டு போய் சந்திரனை பார்த்து காண்பிக்க வேண்டும். அந்த சமயத்தில் கீழ் வரக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லணும். மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது தாம்பழத்தட்டை சந்திரனுக்கு காண்பீங்க. மந்திரத்தை உச்சரித்த பின்னர் மனதார மன அமைதி வேண்டி சந்திர பகவானிடம் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. என்ன மந்திரம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. பிரார்த்தனை செய்து முடித்த பின்பு தாம்பழத்தட்டை கொண்டு போய் பூஜரையில் வைத்து கொள்ளுங்க. மறுநாள் வர அது அங்கே இருக்கட்டும். அதன் பின்பு காலையில் இந்த பச்சரிசியோடு வெல்லத்தை கலந்து ஜீவராசிகளுக்கு கொடுத்து விடுங்க. மஞ்சள் கிழங்கை நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. நாணயங்கள் பத்திரப்படுத்தி வைங்க. இதே போல் நீங்கள் பௌர்ணமியில் சந்திர பகவானை வேண்டி மந்திர ஜபித்து வழிபாடு செய்தீங்கன்னா சகலவிதமான மனம் சார்ந்த பிரச்சனைகளும் தீர்ந்து அமைதிப்படும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஸோ பௌர்ணமி பூஜை செய்த பின்பு நாணயங்கள் ஏதேனும் கோவில் உண்டு இல்லை சமர்ப்பிங்க அல்லது நற்காரியங்களுக்கு தானம் செய்ய பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களுக்கென்று அதனை செலவு செய்யக்கூடாது. அதுதான் இந்த பரிகாரத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபாடு வந்து செய்யணும். இந்த மாதிரி வழிபாடு செய்யக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக உங்கள் தலைவிதி மன அமைதி கிடைக்கும். இப்போ உங்கள் ராசிக்கு புரட்டாசி மாத பௌர்ணமி பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. மிதுனம் ராசிக்காரங்க உங்களுக்கான புரட்டாசி மாத பலன்கள் இதுதான். கரெக்டாக வந்து பௌர்ணமி பலன்களை தெரிஞ்சுக்குங்க. மிருகசீரிடம் மூணு நாலு பாதங்கள், திருவாதிரை புனர்பூச ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனம் ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி உலக அனுபவ அறிபவ பெற்ற மிதுன ராசிக்காரங்களுக்கு நீங்கள் அடுத்தவருடைய தராதாரம் அறிந்து உதவிகள் செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க.
இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எதிலும் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லது என்பது எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. சுலபமாக முடிந்துவிடும் என்று நினைக்கக்கூடிய காரியம் கூட சற்று தாமதமாகலாம். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ராசிநாதன் புதன் தனது சஞ்சாரம் மூலம் மனதில் இருந்த கவலையை போக்கி நிம்மதியை தருவார். அரசு மூலம் நடக்க வேண்டிய பெரிய பெரிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை கிடைக்க செய்யும். வெளியூர் பயணம் அதன் மூலம் அலைச்சல் உண்டாகும். தயவு செய்து வெளியூர் பயணம் மேற்கொள்ளாமல் இருங்க. மீறி வெளியூர் பயணம் மேற்கொண்டிங்கன்னா அதன் மூலம் அலைச்சல்கள் உங்களுக்கு நிறைய உண்டாகும். ஸோ வெளியூர் பயணங்கள் முடிஞ்ச அளவு தவிர்த்துக்கிறது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்லாம் அலைச்சலுக்கு பின் நடந்து முடியும். தேவையான பண உதவி சற்று தாமதமாக கிடைக்கும். தொழில் தொடர்பாக எதிர்பார்க்கக்கூடிய உதவி கிடைக்கும். ஸோ தொழில் தொடர்பாக ஏதாவது உதவிகள் வேணும்னா தாராளமாக எதிர்பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்க்கறது போல உதவிகள் உங்களுக்கு கிடைத்தே தீரும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். கிடைச்ச ஆதரவை பயன்படுத்தி முன்னேற பாருங்க. ஆக்சுவலி உங்கள் வேலையில் இருக்கிறவங்கள அனுசரித்து செல்வது நன்மை தரும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தான் தீமை ஏற்படும். ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி கவனமாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க உங்களுக்குள்ள சண்டை சச்சரவு வராமல் இருக்க அனுசரித்து செல்வதன் மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது ஏற்படும். மெயினாக வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் வந்து ஏற்படும். அதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தீ ஆயுதங்களை கையாளும் போது கவனம் தேவை. உதவிகள் செய்யும் போது ஆலோசித்து செய்வது நல்லது. அப்போ தான் நீங்கள் நினைத்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது நடக்கும். உதவிகள் செய்யும்போது ஆலோசித்து செய்யலைன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். பெண்களுக்கு கூட எதிலும் கூடுதல் கவனத்தோடு இந்த மாதம் செயல்படுவது நல்லது. ஏன்னா இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு எப்படி ஆபத்து வருங்கிறது யாராலையும் சொல்ல முடியாது. அதனால் எதிலையும் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. எழுதல முடிய வேண்டிய காரியம் கூட தாமதமாகலாம். அதனால் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்யணுங்கிறது குறிப்பிடப்படுது. மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் கவனம் தேவை. ஒரு முறைக்கு இருமுறை பாடங்கள் படிப்பது நல்லது. அப்படி நீங்கள் படித்தீங்கன்னா தான் நீங்கள் நினைத்த மதிப்பெண்களை பெற முடியும். நீங்கள் நினச்ச மாதிரி நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். அதனால் பாடங்கள் படிக்கும்போது ஒரு முறைக்கு இருமுறை படிங்க. நல்ல டெஸ்டெல்லாம் உங்களுக்குள்ளேயே வைத்துக்குங்க. அதெல்லாம் தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ மிதுன ராசிக்கார மாணவர்கள் காலேஜ் படிச்சுட்டு இருந்தாலும் சரி, இல்லை பள்ளி படிப்பு இருந்தாலும் சரி, இப்படி கவனமாக இருக்கணும். ஸோ மொத்தமாக உங்களுக்கு இதுதான் பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மிதுனம் ராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.